வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. பெரும்பாலான ரசிகர்களுக்கு தெரியாத ஒரு தகவலை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். பெருந்தலைவர் காமராஜர் சொன்னதற்காக குடிப்பழக்கத்தால் ஏற்படும் தீமையை வைத்து முக்தா சீனிவாசன் அவர்கள் ஒரு நாடகத்தை நடத்தினார். பின்பு அது திரைப்படமாக எடுக்கப்பட்டது. ஆனால் அந்த நாடகத்துக்கும் திரைப்படத்துக்கும் மிக வித்தியாசம் இருக்கின்றது. அது பற்றிய முழு தகவலையும் இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு அப்போது பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் காங்கிரஸ் கட்சியில் இருந்து பிரிந்து தனது தலைமையில் ஸ்தாபன காங்கிரஸ் தொடங்கிய பிறகு அப்போது இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் நடக்க இருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் தமிழக மக்கள் அன்றைய நான்கு வருடகால திமுக மற்றும் கருணாநிதி ஆட்சியின் மீதான எதிர்ப்பு நிலையை தமிழக மக்கள் மனதில் கொண்டிருந்தாலும் அதைவிட அப்போது அதுவரை மனித மனநிலைக்கே எதிரியான மதுவிலக்கை விலக்கிவிட்டு இந்தியாவில் மாநில அரசாங்கமே மது விற்பனையை ஏற்று நடத்தலாம் என்ற அன்றைய பிரதமர் இந்திரா காந்தியின் உத்தரவால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் இந்தியா முழுவதும் மது விற்பனையை தொடங்கியது. இந்த மது விலக்கு கொள்கை காங்கிரஸ் கட்சியின் அடிப்படை கொள்கையில் கட்டிக்காத்த மகாத்மா காந்தியின் உயர்ந்த கொள்கையை வைத்தே பிரதமர் நேருவும் பின்பற்றி வந்தார். ஆனால் இந்திய சுதந்திரம் பெற்ற காலத்தில் இருந்து மகாத்மா காந்தியின் உயர்ந்த கொள்கையான மதுவிலக்கு எதிர்ப்பையே பின்பற்றி வந்த காங்கிரஸ் அருமை தலைவர் காமராஜ் காங்கிரஸ் கட்சியில் இருக்கும் வரை அமலில் இல்லை. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற நேருவின் மகள் இந்திரா காந்தி காமராஜர் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்கள் தனது தலைமை பொறுப்புக்கு சவாலாகி அதிகார போட்டி அரசியல் செய்து விடுவார்கள் என்ற பயத்தால் காமராஜர், நிஜலிங்கப்பா போன்ற தலைவர்கள் ஸ்தாபன காங்கிரஸ் கட்சியை ஆரம்பித்து வந்த பிறகு இந்திரா காந்தியின் சர்வாதிகார ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட காங்கிரஸ் மற்றும் மகாத்மா காந்தியின் கொள்கைக்கு எதிரான மது விற்பனையை சட்டப்பூர்வமாக இந்தியா முழுவதும் அமல்படுத்தியது. இதை தமிழகத்தில் முன்னணி அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவரான பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஒருமுறை அவருக்கு திரையுலகில் நெருக்கமாக இருந்த இயக்குனர் முக்தா சீனிவாசன் மற்றும் அவருடைய அண்ணன் முக்தா ராமசாமி மூலம் இந்த நாட்டில் மதுவிலக்கு அமல்படுத்துவதை நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் தமிழக மக்களை காப்பது நமது உரிமை. அதனால் தமிழக மக்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். அதற்காக நீ ஒரு காரியம் செய், ஒரு மதுவிலக்கு நாடகம் நடத்து என்று காமராஜர் முக்தா சீனிவாசனிடம் கூற உடனே அதை ஏற்றுக்கொண்டு செயல்பட்டு அறிவோதயம் என்ற பெயரில் சிவாஜி கணேசன் மதுப்பிரியர் ராஜசேகர் கதாபாத்திரத்திலும், சரோஜா தேவி விமலா கதாபாத்திரத்திலும், நடிகை லட்சுமி அவர்கள் மகள் சுமதி கதாபாத்திரத்திலும் நடித்தார்கள். நாடகத்தின் கதைக்குரு என்னவென்றால், ராஜசேகர் ஒரு கம்பெனியில் மேனேஜிங் டைரக்டராக வேலை செய்கிறார். அவர் அந்த வேலையில் பல மணி நேரம் கணக்கு பார்த்து விட்டு உடலாலும் மனதாலும் சோர்ந்து போகும் நேரத்தில் அவருடைய கம்பெனியில் வேலை செய்யும் மாடர்ன் லேடி விமலா சரோஜா தேவி ராஜசேகருக்கு மனவலி மற்றும் தலைவலியை குணமாக்க அதுவரை அவரிடம் இல்லாத மது பழக்கத்தை உருவாக்குகிறாள். ராஜசேகர் பெரிய குடிப்பழக்கத்துக்கு ஆளாகிறார். வீட்டில் தாயை இழந்த மகள் சுமதி அழகான பெண்ணாக வளருகிறாள்.
அதன் பிறகு ராஜசேகர் விமலாவான சரோஜா தேவியை வீட்டிற்கு அழைத்து வந்து விடுகிறார். ஆனால் அது சுமதியான மகள் லட்சுமிக்கு கொஞ்சமும் கூட பிடிக்கவில்லை. மேலும் விமலாவான சரோஜா தேவி தனது நண்பரான கைலாசம் எம் ஆர் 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 அவர்களிடம் ராஜசேகரின் சொத்துகளையும் அவளுடைய மகள் சுமதியையும் கடத்தி கொண்டு போய் நல்ல விலைக்கு விற்றுவிடலாம் என்று யோசனை சொல்கிறாள். ஆனால் அந்த திட்டம் முழுநேர குடிமயக்கத்தில் இருக்கும் ராஜசேகருக்கு இறுதி வரை தெரியவில்லை. ஒரு நாள் கைலாசம் தனது மகள் சுமதியை கடத்தி போகும்போது கூட அதை தடுக்க முடியவில்லை. பின்பு கைலாசம் கடத்தி கொண்டு போகும்போது அவன் கார் விபத்தில் இறந்து சுமதியான லட்சுமி அதிகப்படியான காயத்துடன் உயிர் தப்புகிறாள். அதன் பிறகு ஒரு நாள் போதை மயக்கம் தெளிந்து நல்ல நிலைமையில் இருக்கும் ராஜசேகரை பார்க்க அவருடைய மகள் சுமதி வரும்போது ராஜசேகரிடம் உண்மையை கூற, இதற்கு அனைத்துக்கும் காரணம் சித்தி சரோஜா தேவி விமலா என்று தெரிந்த பிறகு பெரும் ஆக்ரோஷத்துடன் தேடுகிறார். அப்போது வீட்டின் சமையல் அறையில் விமலாவான சரோஜா தேவி இருப்பார். அப்போது ராஜசேகரான சிவாஜி கணேசன் வந்து, என் பெண்ணை என்ன செய்தாய் என்று தெரிந்தும் தெரியாமலும் கேட்க, அதுவெல்லாம் என்னிடம் கேட்காதே, எனக்கு எப்போதும் வரும் கடுமையான வயிற்று வலி இப்போது வந்துள்ளது, நான் சுக்கு கஷாயம் வைத்துக் கொண்டுள்ளேன் என்று கூற, அடி பாவி, உன் மகள் மாதிரி வளர்ப்பேன்னு தான் சுமதியை உங்ககிட்ட கொடுத்தேன் என்று கூற, அதற்கு விமலாவான சரோஜா தேவி இலக்காரமாக, பெண் பிள்ளைகள் பணம் சம்பாதிக்க வக்கில்லை, அதற்காக நான் என் பார்ட்னரிடம் கொடுத்து உன் பொண்ணு சுமதியை நல்ல விலைக்கு விற்க சொல்லிவிட்டேன் என்று கூற, உடனே கோபத்தில் ராஜசேகர் அங்கிருந்த விஸ்கி பாட்டிலை உடைத்து கண்ணீருடன் கதறிக்கொண்டு விமலா அருகே வரும்போது இன்னும் விளையாட்டாகவே சரோஜாதேவி அவர்கள், ரொம்ப கத்தாதீர்கள், உன் பொண்ணு ஒன்றும் கண்ணகியில்லை, கத்தாமல் போய் தூங்குங்கள், எனக்கு இருக்கிற வயிற்று வலி அதிகம் என்று எடுத்து எரிந்து பேச, உடனே விமலாவின் அருகே வந்த ராஜசேகர் அவர்கள், நான் இனி விஸ்கி குடிக்க மாட்டேன், உன் உயிரை குடிக்கப் போகிறேன் என்று ராஜசேகர் கூறிக்கொண்டே விமலாவான சரோஜாதேவி வயிற்றில் குத்தியவுடன் சிவாஜி கணேசன் குற்றவாளி என்ற ஒரு சலனம் இருந்தாலும் தனது மகளை நம்பி தாயாக வளர்க்கச் சொன்ன பேயான விமலாவை குத்தி கொலை செய்த சந்தோஷத்தில் சிவாஜி கணேசன் முகத்தில் ஒரே சிரிப்பு மற்றும் சரோஜா தேவியை வயிற்றில் குத்தியவுடன் ஏற்பட்ட ரத்தம் சிவாஜி கணேசன் முகத்தில் கொடூரமாக பீச்சி அடித்த போது அந்த இரத்த வெள்ளத்தில் சரோஜா தேவியை பார்த்து, உன் வயிற்று வலி மட்டுமல்ல, இந்த குடும்பத்திற்கே பிடித்த வயிற்று வலி தீர்ந்தது என்று கூற அந்த நாடகம் முடிந்தது. இந்த அறிவோதயம் நாடகத்தை குடியால் ஏற்படும் தீமையை பார்த்து பாராட்டிய பெருந்தலைவர் காமராஜர் இந்த நாடகம் மதுவிலக்கு கொள்கைக்கு ஏற்றவாறு சிறப்பாகவே இருந்தது என மனதார பாராட்ட சிவாஜி கணேசன், சரோஜா தேவி, லட்சுமி ஆகியோரையும் மனதார பாராட்டி மாலை அணிவித்தார். மேலும் இதை சில பல கதையம்சங்களை மாற்றி அருணோதயம் என்ற பெயரில் அந்த வருடமே முக்தா சீனிவாசன் மற்றும் ராமசாமி படமாக எடுக்க, படத்தின் கதாபாத்திரங்கள் நாடகத்தில் இருந்து வேறு வேறாக சம்பந்தமே இல்லாதவாறு இருந்தாலும் அருணோதயம் படத்தின் மையக்கருவே மதுவிலக்கை பற்றியதுதான். ஆனால் இதில் கதாநாயகன் சிவாஜி கணேசன் அவர்கள் மதுப்பிரியரைப் போல நடித்திருப்பார். தனது மைத்துனர் முத்துராமன் அவர்களை மது பழக்கத்தில் இருந்து மீட்பதற்கு.
ஆனால் அந்த அறிவோதயம் நாடகத்தில் சிவாஜி கணேசன் ராஜசேகர் கதாபாத்திரம் மற்றும் சரோஜா தேவி விமலா கதாபாத்திரம் அருணோதயம் படத்தில் கொஞ்சம் கூட சிங்க் ஆகாமல் ஒரு காதல் ஜோடியாகவே முக்தா சீனிவாசன் அவர்களால் காண்பிக்கப்பட்டது. பெரியதொரு வெற்றியை எதிர்பார்த்த முக்தா குழுவினருக்கு எதிர்பார்த்த அளவுக்கு அந்த வெற்றியை தராமல் போனதுக்கு ஒரே காரணம், அதற்கு முன் கொஞ்ச காலம் நீண்ட நாள் தயாரிப்பில் இருந்த தங்கைக்காகன் திரைப்படம் வெளிவந்து பல திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டு இருந்ததாலும் அந்த திரைப்படத்தில் சிவாஜி கணேசன் லட்சுமி அண்ணன் தங்கை பாசமும் இதே திரைப்படத்தில் அதே சப்ஜெக்டில் இருந்ததாலும் ரசிகர்கள் ஏற்கவில்லை. ஆனால் சிவாஜி கணேசன் அவர்கள் அருணோதயம் திரைப்படம் வெளியீட்டு விழாவில் சரியாக போகாததுக்கு கூறிய காரணம்தான் காலத்தால் மறுக்க முடியாதது. அதை அப்போது மேடையில் இருந்த அந்த படத்தின் இயக்குனர் முக்தா சீனிவாசனை பார்த்து, நீயும் உன் அண்ணன் ராமசாமியையும் தவிர இந்த திரைப்படத்தில் மையமாக பணியாற்றிய நான், மாப்பிள்ளை முத்துராமன், குரங்கு பையன் சோ, பாடலாசிரியர் கண்ணதாசன் அனைவரும் குடிப்பழக்கத்தில் வெற்றி கண்டவர்கள். இதில் நாங்கள் எல்லாம் சேர்ந்து நாட்டு மக்களை குடிக்காதே என்று கூறி விழிப்புணர்வாக படம் எடுத்தால் யார் ஏற்பார்கள் என்று பேசியதுதான் நிதர்சனமாகவே பார்க்கப்பட்டது. இந்த ரசனையில் மையல் கொண்ட ஸ்ரீனிவாசனும் ராமசாமியும் தான் அடுத்து சிவாஜி கணேசனை வைத்து இயக்க இருந்த தவப்புதல்வன் திரைப்படத்தில் சிவாஜி கணேசன் ராஜசேகர் என்ற பெயரை மாற்றி நிர்மல் கதாபாத்திரத்தை ஒரு மாடர்ன் யூத் மேனாக கிளப் மியூசிக் டான்சராகவும் இரவு ஆறு மணிக்கு மேல் மாலை கண் நோயால் பாதிக்கப்பட்ட ஒரு இளைஞனாகவும் காட்டினார். அந்த சரோஜாதேவி ஏற்று நடித்த வில்லி விமலா கதாபாத்திரத்தை சிஐடி சகுந்தலாவுக்கு வழங்கி விமலா என்ற பிளாக் மெயிலராக காட்டினார். இருந்தபோதிலும் முக்தா சீனிவாசன் மற்றும் அவருடைய அண்ணன் ராமசாமிக்கு அந்த இடத்தில் அறிவோதயம் நாடகத்தில் நடித்த விமலா கதாபாத்திரமான சரோஜா தேவியை தவிர வேறு யாரையும் பொருத்தி பார்க்க முடியவில்லை என்று அந்த இயக்குனர் சகோதரர்களே பலமுறை கூறியிருந்தார்கள்.